Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Sindhu. Happy birthday to you.
லண்டனைச் சேர்ந்த நந்தினி அவர் மகள் சிந்துயா அவர்கள் இன்று தனது பிறந்த நாளை தனது குடும்பத்தாருடன் குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். அந்த மகளினுடைய இனிய பிறந்தநாள் நாளில் அவரை வாழ்க வாழ்க என வன்னிமைந்தன் டிக்டோக் தளம் எதிரி இணையம் மக்கள் யாவரும் அவரை வாழ்த்துகிறோம் என்று போல் என்றும் நீங்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்று அவரது பிறந்த நாளில் வவுனியாவில் சிறப்பான இடமொன்றில் இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டு அங்கு அந்த குழந்தைகள் உள்ளிட்ட பெரியவர்கள் வரை மனமகிழ இந்த உணவு பரிமாறப்பட்டுள்ளது. அதை ஏற்பாடு செய்த நந்தினி அக்கா அவர்களுக்கும் அதனை வழங்கிய சிந்து அவர்களுக்கும் இந்த வழியில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி அக்கா.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே தந்தானே தன்.